Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ஸ்வீட் ரெசிபி தான், கடல் பாசி. எங்கள் சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை லிட்டர் பால் சேர்த்துக்கலாம். பாலில் தண்ணி சேர்க்க தேவையில்லை. ஒரு 3 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் நல்லா கொதிக்கட்டும். பால் இந்த அளவு கொதிச்சதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் அகர் அகரை தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி இப்போ அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கை விடாமல் கலரிட்டே இருக்கலாம். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கேஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சு மிக்ஸ் பண்ண தேவையில்லை. லோ ஃப்ளேமில் வச்சே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் கரையும். இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இப்போ அகர் அகர் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ ஒரு 100 கிராம் சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு கடல் பாசி ரெடி ஆயிடுச்சு. கேஸை ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃபேவருக்கு ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். அப்படின்னா வேறு ஏதாவது வேணும், பைனாப்பிள் எசன்ஸ் அது வேணா கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சப்ஜா விதையை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டு இப்போ இதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற விடாமல் ஒரு பிளேட்டில் நம்ம இதை மாற்றிக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் இதை அப்படியே பிளேட்டில் போட்டு ஃபேன் காற்றுல ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு இந்த மாதிரி செட் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான டேஸ்டியான கடல் பாசி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.